Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பழங்குடி மக்கள் தயாரித்த சாராயமா கல்வராய மலை இங்கே இருக்கு, அதனால அந்த மக்கள் தயாரித்து கொடுத்துருப்பாங்களா? பழங்குடி மக்கள் எதில் தயாரிப்பாங்கன்னா விதைகளிலும் வேர்களிலும் தேனை கலந்து தினைமாவை கலந்து அவங்க உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக செய்யக்கூடியது தான் அந்த பானம். அது ஒரு வகையான பானமே தவிர சாராயம் கிடையாது. அது அப்படியே அது சாராயம் நீங்கள் சொன்னால் கூட அதை அருந்தினால் யாரும் உயிர் இழக்க மாட்டாங்க. இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா மரக்காணத்தில் இறந்தாங்க. மரக்காணத்துக்கும் கல்வராய மலைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? கொரோனா காலத்தில் எத்தனையோ பேர் மதுபானம் கிடைக்காம எதை கலைஞ்சு குடித்தாங்க, எப்படி இறந்தாங்க? பழங்குடி மக்கள் தான் கல்வராய மலையிலிருந்து கொண்டு வந்தாங்களா? உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? பழங்குடி மக்கள் தான் இந்த சாராயத்தை தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களால் நிரூபிக்க முடியுமா? இங்கே இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி காலங்காலமாக இந்த பகுதியில் சாராயம் விற்கிறாங்கன்னா இங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளோ இங்கே இருக்கிற உயர் அதிகாரிகளோ இங்கே என்ன நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. ஒரு பகுதியில் ஒரு தவறு நடக்குதுன்னா அங்கே இருக்கிற காவல்துறைக்கு தெரியாமல் அந்த தவறு நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு குடியரசுத் தலைவராக வந்து திரௌபதி முர்மு இருக்காங்க. பழங்குடி மக்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. பழங்குடி மக்கள் கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக வளர்த்தெடுக்கக்கூடிய அரசாங்கம் இது போன்ற யாரோ சொல்கிறாங்க ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எட்டு கட்டு தயவு செய்து பேச வேண்டாம். மதுவால் குடித்து இறந்தவர்களுக்கு காசு கொடுப்பதே தப்புன்னு நினைக்கிறவன் நான். அது தவறான முடிவுன்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் அரசு மது குடிச்சு இறந்தவரை பார்க்கல, அவருக்கு பின்னாடி இருக்கிற குடும்பம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா பழங்குடியின மக்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த சம்பவம் Kallakurichi கருணாபுரம் இந்த நிகழ்வை ஒட்டி பேசும்போது கல்வராயன் மலை, வெள்ளிமலை இந்த மாதிரியான பகுதிகளில் இருந்து இந்த விசச்சாராயம் வருது அப்படின்னு பேசுறாங்க. அதே சமயத்துல அங்க அதிகப்படியான மக்கள்னா நமக்கு தெரியும் பழங்குடி தான் இருக்காங்க. அப்ப இந்த மக்களுக்கும் இதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு தான் பேசப்படுது பரவலா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உலகம் முழுவதற்கும் இந்தியா முழுவதற்கும் கள்ளச்சாராயம் மது போதை ஏதோ ஒரு விதத்தில் இருந்துன்னு தான் இருக்குது. ஆனால் பழங்குடி மக்கள் தான் இதெல்லாம் தயார் பண்ணுறாங்களா, பழங்குடி மக்கள் தான் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னா இது முற்றிலுமான இல்லை என்பது தான் நிதர்சனம். ஏன்னா இன்னைக்கு இல்லை, கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன் தோன்ற மூத்த குடிகள் பழங்குடிகள். பழங்குடிகள் தனக்கு தேவையானதை மட்டும்தான் தயாரிச்சுக்குவாங்க. பழங்குடிகள் ஏதோ சாராயம் தயாரிக்கிறாங்கன்னா அவங்க அங்கே இருக்கிற விதைகளையும் வேர்களையும் நல்ல குடிநீரையும் பயன்படுத்தி அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக குடிப்பாங்களே தவிர யாருக்காகவும் அவங்க தயார் செய்து விற்பதான சரித்திரமே கிடையாது. பழங்குடி மக்கள் அப்படி ஏதாவது செய்யறதுன்னா அது உடலுக்கு ஆரோக்கியம் தான் தருமே தவிர தேனையும் தினைமாவையும் தான் பழங்குடி மக்கள் தயார் பண்ணுவாங்க. இதுபோல் சாராயத்தையோ மதுபானத்தையோ போதைத்துறை எந்த பொருளையும் பழங்குடி மக்கள் வந்து மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
தன்னுடைய பழைய கஞ்சியை தயாரித்து கூட காலையில் ஒரு ஆரோக்கியத்துக்காக குடிப்பாங்களே தவிர, அது ஒரு வகையான போதை தரும்னு செய்வாங்களே தவிர அவங்க யாருக்காகவும் எதற்காகவும் விற்பனை செய்ய மாட்டாங்க. ஆனால் இங்கே Kallakurichi மாவட்டத்தில் இறந்த அதிகபட்ச பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் ஒரு 13 பேர் இறந்துருக்காங்க. அவங்களும் என்ன குடித்தாங்கன்னா இப்போ விஷத்தன்மை உள்ள ஒரு கெமிக்கல், அது வந்து பழங்குடி மக்கள் கல்வராய மலையில் தயார் செய்து வழங்கப்பட்ட பொருள் அல்ல, அது சாராயம் அல்ல. இங்கே இருக்கிற மெத்தல் என்ற ஒரு கருவியை, ஒரு பொருளை, விஷத்தன்மை உள்ள ஒரு பொருளை தண்ணியில் கலந்து இவங்க இங்கே விற்றுக்கிறாங்க காசுக்காக. இன்றைக்கி நேற்று விற்கல, காலங்காலமாக இந்த Kallakurichi யில் இந்த பகுதியில் தொடர்ந்து விற்கப்படுறதுனால கூடுதலான நச்சுத்தன்மையை கலந்தனால தான் இன்றைக்கி இவ்வளோ கிட்டத்தட்ட 40 பேர் 49 நபர்கள் இறந்துருக்காங்க. அதில் குறிப்பாக பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவங்க இறந்து இருக்கிறது எங்களால் தாங்கி கொள்ள முடியல. ஏன்னா பழங்குடி மக்கள் அன்றாட உழைக்கக்கூடிய மக்கள், வேலை வைக்க போகிறவங்க, கூட முறம் பின்றவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, அவங்க வந்து மதுவால் இறந்தா என்ன, இதான் முதல் முறை. எனக்கு தெரிஞ்சு பழங்குடி மக்கள் எங்கேயுமே வந்து சாராயம் குடிச்சு செத்துட்டாங்கன்னா சரித்திரமே இருக்காது. ஆனால் இங்கே இறந்துருக்காங்கன்னா இங்கே இருக்கிற யாரோ ஒரு பின்பலம் உள்ள நபர்கள் அதை தவறான முறையில் பயன்படுத்தி அதிகமான கெமிக்கலை கலந்ததுனால தான் இன்றைக்கி இத்தனை உயிர்கள் போயிருக்கு. அதில் பழங்குடி மக்கள் உயிர் இழப்பு என்பது எங்களாலலாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. குறிப்பாக இது வந்து பழங்குடி மக்கள் தயாரித்த சாராயமா, கல்வராய மலை இங்கே இருக்குது, அதனால் அந்த மக்கள் தயாரித்து கொடுத்துருப்பாங்களா, அங்கே மேலே இருக்கிற மக்கள் தான் இங்கே சாராயம் விநியோகம் பண்ணுறாங்கன்னா இது அறவே தவறான செய்தி. அப்படி ஒருப்பட்ட செய்தியே கிடையாது. இது பழங்குடி மக்கள் தயாரிக்கல, இங்கே இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி, இங்கே பக்கத்தில் நீதிமன்றம் இருக்குது, இங்கே பக்கத்தில் காவல்துறை இருக்குது, இங்கே பக்கத்தில் வருவாய்த்துறை இருக்குது, இதையெல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும்போது இது துணிச்சலாக காலங்காலமாக இந்த பகுதியில் சாராயம் விற்கிறாங்கன்னா இது ஏதோ ஒரு விஷயத்தில் யாருக்கோ ஒரு தூண்டுதலில் யாருக்கோ கையூட்டு பெற்று தான் இது கட்டாயமாக வழங்குவாங்க.
இல்லை, இப்போ பழங்குடிகள் வந்து அவங்க தான் இது பண்றாங்க அப்படின்றது நம்ம சொல்றது இல்லை. அது வந்து யார் பண்றாங்கன்றது விசாரிக்க வேண்டியது காவல்துறையுடைய வேலை. ஆனா பேசப்படுறது என்னன்னா, இப்போ கல்வராயன் மலை பகுதியிலிருந்து தான் இந்த சாராயமானது வருது, அந்த சாராயம் தான் இங்க விநியோகிக்கப்படுது அப்படின்னு பேசப்படுது. அதை ஒட்டி பேசும்போது தான் அந்த இடங்கள்ல அதிகமா வாழக்கூடியவங்க பழங்குடிக்கு தான். அப்போ அவங்களுக்கும் இதுல வந்து தெரிஞ்சிருக்கலாம், இல்லை அவங்க தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்திருக்கலாம். இப்படி பரவலா பேசப்படுது இல்லையா? அதை ஒட்டி தான் இந்த கேள்வியானது நம்ம முன்வைக்கிறோம்.
இது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது பழங்குடி மக்கள் மீது அபண்டமாக பழி சுமத்துவதாக முடிந்துவிடும். இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏனோ தானோ சொல்லிட்டு இது பழங்குடி மக்கள் தான் மேலே தான் சாராயம் தயாரிக்கிறாங்க, பழங்குடி மக்கள் தான் இதை உற்பத்தி பண்ணி கொண்டு வராங்க என்பதே மிக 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 கண்டிக்கத்தக்கது.
இல்லை, இப்போ நீங்க செய்திகள்லாம் கேள்விப்படுறீங்கல்ல, இதை அடிப்படையில வந்து இந்த சாராயம் அப்படின்றது அங்கிருந்து வருது அப்படின்ற செய்திகள் பாக்குறீங்களா இல்லையா?
சரி, நீங்கள் சொல்கிறது சார், கல்வராயமலையில் பழங்குடி மக்கள் வசிக்கிறாங்க என்பது உறுதி.
அது எந்த அடிப்படையில?
தலைமுறை தலைமுறையாக ஆண்டாண்டு காலமாக அந்த மக்கள் அங்கே தான் வசிக்கிறாங்க, அதில் எந்த வித மாற்றம் இல்லை. ஆனால் பழங்குடி மக்கள் தான் சாராயம் தயாரிக்கிறாங்க. ஏன்னா கல்வராயமலை பக்கத்திலே இருக்குது, ஏன்னா சங்கராபுரம் பக்கத்திலே இருக்குது, மலைப்பகுதியில் இருக்கிறதுனால பழங்குடி மக்கள் தான் இதை தயாரித்து சொல்கிறது மிகப்பெரிய தவறு. இது ஊடகங்களை சொல்வதும் மிகப்பெரிய தவறு. இது எதனால் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு மறுக்கூறு ஆய்வு செய்திருப்பாங்க. உடல்கூறு ஆய்வில் இந்த பொருள் எதனால் தயாரிக்கப்பட்டது அந்த சாராயன்றது கட்டாயம் தெரியும். பழங்குடி மக்கள் எதில் தயாரிப்பாங்கன்னா விதைகளிலும் வேர்களிலும் பழைய குட்டைகளெல்லாம் தயாரிப்பாங்க. பழைய பழைய பொருட்கள் போட்டு தேனை கலந்து தினைமாவை கலந்து அவங்க உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக செய்யக்கூடியது தான் அந்த பானம். அது ஒரு வகையான பானமே தவிர சாராயம் கிடையாது. அது அப்படியே அது சாராயம் நீங்கள் சொன்னால் கூட அதை அருந்தினால் யாரும் உயிர் இழக்க மாட்டாங்க. அப்படி உயிர் இழந்திருந்தால் கல்வராய மலையிலேருந்து காலங்காலமாக அதை வந்து செய்கிறாங்களே, ஏதாவது ஒரு உயிரிழப்பு இன்னை வரைக்கும் நடந்திருக்கானா? இல்லை என்பது தான். இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா மரக்காணத்தில் இறந்தாங்க. மரக்காணத்துக்கும் கல்வராய மலைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? மரக்காணத்தில் 22 பேர் இறந்தாங்களே, எதை கலந்து குடிச்சு இறந்தாங்கன்னா இதே இந்த பொருளை Methanol என்ற பொருளை கலந்து தான் குடிச்சு இறந்தாங்க. கொரோனா காலத்தில் எத்தனையோ பேர் மதுபானம் கிடைக்காம எதை கலந்து குடித்தாங்க, எப்படி இறந்தாங்க? அப்போ அதெல்லாம் வந்து பழங்குடி மக்கள் தான் தயார் பண்ணாங்களா? பழங்குடி மக்கள் தான் கல்வராய மலையிலிருந்து கொண்டு வந்தாங்களா? அரசாங்கத்திற்கு பழங்குடி மக்களின் சார்பாக ஒரு வேண்டுகோள், ஒரு கோரிக்கை. இங்கே பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவங்க கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக வளர்வதற்கு அரசாங்கம் என்ன செய்கிறது? அவர்களுக்கு என்ன திட்டம் கொண்டு வருது? உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? பழங்குடி மக்கள் தான் இந்த சாராயத்தை தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களால் நிரூபிக்க முடியுமா? அப்போ அப்படி தயாரிக்கிறாங்கன்னா அரசாங்கம் என்ன வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்குமா? காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்குமா? இல்லைன்னா கலால் துறை என்று ஒரு துறை இருக்கிறத வேடிக்கை பார்த்து இருக்குமா? இல்லை உளவுத்துறை என்ற ஒரு துறை இருக்க வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்குமா? இங்கே எல்லாமே தெரிஞ்சு தான் நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளோ இங்கே இருக்கிற உயர் அதிகாரிகளோ இங்கே என்ன நடக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. இதெல்லாம் வந்து மறைச்சி சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு பகுதியில் ஒரு தவறு நடக்குதுன்னா அங்கே இருக்கிற காவல்துறைக்கு தெரியாமல் அந்த தவறு நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு 49 உயிர்கள் இறந்து விட்டது என்பதனால எனக்கு என்ன எனக்கு என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒதுங்கின்னு வேற விஷயத்தை பார்த்துன்னு போகிறாங்களே தவிர இது முழுக்க முழுக்க இங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதுலேயும் குறிப்பாக பழங்குடி சமூகம் இன்னைக்கு தான் ஏதோ ஒரு விஷயத்தில் முத்தி முன்னேறி பிள்ளைங்க 10வது 8வது 11வது 12வது படிக்குது. அதில் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி வந்து மது குடிச்சிட்டு பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்கு. காலையில் போய் பார்க்கும்போது நம்மளால் தாங்கி கொள்ளவே முடியல. இன்றைக்கி குடியரசுத் தலைவராக வந்து திரௌபதி முர்மு இருக்காங்க. பழங்குடி மக்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அதுபோல் இந்த பழங்குடி மக்கள் கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக வளர்த்தெடுக்கக்கூடிய அரசாங்கம் இது போன்ற யாரோ சொல்கிறாங்க ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எட்டு கட்டு தயவு செய்து பேச வேண்டாம். பழங்குடி மக்களை முன்னேற்றுவதற்கு வழிவகை செய்யுங்கள். யார் உண்மையாக தப்பு செஞ்சாங்களோ அவங்கள தண்டனை கொடுங்க, அவங்களுக்கான நடவடிக்கை எடுங்க. இப்போ கைது பண்ணிக்கிற 4 பேரில் யாருமே பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவங்க இல்லையே.
மெத்தல் அந்த அந்த பொருளை அந்த கெமிக்கல் எங்கே கிடைக்குதுன்னு அரசாங்கத்துக்கு தெரியும்ல, அதை உற்பத்தி பண்ணுற கம்பெனி ஃபேக்ட்ரி தெரியும்ல, அதன் மீது நடவடிக்கை எடுங்க, அதை ஈர்த்து பூட்டுங்க. இனி ஒரு காலம் தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் எந்த ஒரு இடத்துலையும் கள்ளச்சாராயம் கலந்ததனால் ஒரே ஒரு உயிர் போச்சுன்னு கூட இருக்கக்கூடாது என்பது தான் எங்களுடைய எண்ணம்.
இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இங்க நடக்கிறதுக்கான சூழ்நிலை என்னவா இருந்ததுன்னு பாக்குறீங்க?
ஏதோ ஒரு கொஞ்சம் கம்மியான விலைக்கு கிடைக்குது, இங்கே ஒரு சாராயம்னு சொல்லிட்டு ஒரு கம்மியான விலைக்கு கிடைக்குது. அவன்லாம் பழங்குடி சமுதாயத்தை யார் சார்? வாய்க்கால்றவன், ரோடு பெருக்கிறவன், மூட்டை தூக்குறவன், புதினா கொத்தமல்லி விற்கிறவன், சாலை ஓரங்களில் ஏதோ காய்கறி போட்டு விற்கிறவன், வண்டியில் போய் ஏதோ லோடுமேன் வேலை செய்கிறவன், ஆட்டோ ஓட்டுறவன், கருவேப்பிலை கொத்தமல்லி விற்கிறவன், கூட மோரம் பின்றவன் தான் இன்றைக்கி பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவன். அவன் காலையில் 5 மணிலேருந்து சாரம் 6 மணி வரைக்கும் உழைக்கிறான். அப்புறம் அவனுடைய உடம்பு எந்த நிலையில் இருந்திருக்கும்? ஏதோ ஒரு வலியின் வேகமாக தன்னோட வலி ஏதோ இதை குடித்தா கொஞ்சம் வலி குறைஞ்சிரும்னா, இதே டாஸ்மார்க்கோ இல்லை மதுபான கடைக்கோ போனால் 200 ரூபா 300 ரூபா கொடுத்து அவனால் மது அருந்த முடியாது. ஏதோ ஒரு 60 ரூபாய் கிடைக்குது, ஒரு 50 ரூபாய்க்கு கிடைக்குது என்ற அற்பத்தனமான இந்த சாராயத்தை வாங்கி குடிச்சதுனால்தான் அவனுடைய உயிர் போச்சு. சாராயம் என்பது உன்னை உயிர் கொல்லும் மிகப்பெரிய கொல்லியாக இருக்கிறது, மருந்தாக இருக்கிறது. தயவு செய்து பழங்குடி சமூகமோ உழைக்க சமூகமோ யாராக இருந்தாலும் உன் உயிரை பறிக்கிற சாராயத்தை மதுபானத்தை தயவு செய்து குடிக்காதான் சார் நம்ம சொல்கிறோம். உன்னை அழிக்கிற உயிர் உனக்கு எதுக்குப்பா? நீ உடல் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நீ அதை குடிக்கிற. ஆனால் நீ செத்து போகிறன்னு போது உன்னோட பொண்டாட்டி புள்ள என்ன ஆகும், உன்னோட உற்றார் உறவினர் என்ன நினைப்பாங்க? இன்றைக்கி இந்த ஊரே மரண ஓலை கேட்குது. இதெல்லாம் யாருடைய பொறுப்பு சார்? அரசாங்கம் பொறுப்பு அல்லவா? ஒருத்தவங்க ஒரு சாதனை புரிஞ்சுட்டாங்க ஒரு விளையாட்டு வீரர்னா, இந்த அரசு தான் செஞ்சுது, தமிழ்நாடு அரசு தான் வெற்றி பெற்றது, போய் கோல்டு மெடல் வாங்கிட்டான்னு பாராட்டுது அரசுனா, அப்போ மதுவால் இந்த மாநிலம் அழியுதுன்னா அதற்கும் அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும்.
இந்த சம்பவத்துல பலியானவங்க 49, நீங்க 49க்கும் கூட தான். இன்னுமே இந்த பலி எண்ணிக்கை அதிகமாகலான்றது தான் வரக்கூடிய தகவல்களா இருக்கு. இப்போ பலியானவங்களுக்கு ஒரு நிவாரணத்தை வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இது சரிதானா? இது போதுமானதா இருக்குமா? இது குறித்து உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
தமிழக அரசுக்கும் முதல்வருக்கும் இந்த நிலை ஏற்பட்ட உடனே என்னென்னலாம் நடவடிக்கை எடுக்க முடியுமோ, யார் இங்கே ஆட்சியாளராக இருந்தார்களோ, மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த உடனே அவருடைய பணியிடம் நீக்கம் செய்வது, காவல்துறை அதிகாரிகளை உடனே கூண்டோடு பணியிடம் நீக்கம் செய்வது, இது மட்டும் அரசாங்கம் செய்வது போதாது. மேலும் இங்கே பாதிக்கப்பட்ட இறந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் 10 லட்சம் வழங்கி இருப்பதும் போதுமான் என்றால் போதாது தான். மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ உதவி செஞ்சாலும் தான் குடும்பம் அவ்வளோ ஏழ்மையாக இருப்பதை வேண்டும் வேண்டும் என்று தான் சொல்வார்கள். ஆனால் குடித்தவர்களுக்கு, மதுவால் குடித்து இறந்தவர்களுக்கு காசு கொடுப்பதே தப்புன்னு நினைக்கிறவன் நான்.
ஏன்னா இது ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். மது குடிச்சிட்டு நீ இறந்து போகிற, உனக்கு இழப்பீடு வழங்குவது அது தவறான முடிவுன்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் அரசு மது குடித்து இறந்தவரை பார்க்கல, அவருக்கு பின்னாடி இருக்கிற குடும்பம், அவருடைய பொண்டாட்டியோ அவரோட பிள்ளைங்களோ அவரோட அப்பாவோ அம்மாவோ அவருடைய யாரோ சொந்தக்காரோ ஏழ்மையாக இருப்பாங்களே, நீ இருந்திருந்தால் ஒரு 100 ரூபா சம்பாரிச்சு கொடுத்துருப்பேன்னு எதிர்பார்த்துருப்பாங்களே, நீ இருந்திருந்தால் ஒரு வேளை சாப்பாடு போட்டுன்னு எதிர்பார்த்துருப்பாங்களே, அவர்களுக்காகத்தான் அரசாங்கம் நிவாரணம் வழங்குது. ஆனால் அரசாங்கம் இந்த நிவாரணத்தை மட்டும் இல்லாமல், ஒரு அப்பா இறந்துருப்பாரு, அவங்களுக்கு யாராவது 2-3 பிள்ளைங்க இருக்கும், அந்த பிள்ளைங்களுடைய கல்வி செலவை அரசாங்கம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏதாவது படித்த பிள்ளைங்க யாராக இருந்தால் அதுக்கு தந்த தகுதிக்கு தந்த மாதிரி அரசு வேலை வழங்க வேண்டும். அந்த பிள்ளைகளோட இறுதி காலம் வரை, கல்வி முடியும் வரை அரசாங்கம் துணை நின்று அவர்களை முன்னேறுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக இல்லாமல் தொழில் ரீதியாகவும் அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும். ஏதோ ஒரு வங்கியில் அந்த மக்களுக்கு கடன் கொடுத்து அந்த குடும்பத்தை கொஞ்சம் மேலே தூக்கி விடுற மாதிரி பொருளாதார ரீதியாகவும் அரசு செஞ்சால் சரியாக இருக்கும். மேலும் அரசு இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எத்தனையோ பேர் சொல்கிறாங்க, எங்கேயோ இங்கே தப்பு செஞ்சிட்டாங்க, இங்கே திருடி போட்டாங்க, ஓடி போனால் அவனை சுட்டுட்டோம், அவன் செத்து புட்டான்னு சொல்கிற மாதிரி அரசு கடுமையான தண்டனைகள் விதிக்கும் பொழுதுதான், கடுமையான நடவடிக்கை எடுக்கும் பொழுதுதான் அரசு அதிகாரிகளும் பயப்படுவாங்க, தப்பு செய்கிறவங்களும் இனி ஒரு காலம் நம்ம தப்பு செஞ்சால் நமக்கு தண்டனை, நம்மளை மரண தண்டனை அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்கன்னு அச்சத்தை ஏற்படுத்தினாதான் இதுபோல் நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கும் என்பது தான் சார் எங்களுடைய எண்ணம்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. சொன்ன மாதிரி சில வேண்டுகோளும் வச்சுருக்கீங்க. அதெல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும்னு நாங்களும் நினைக்கிறோம், நடக்கும்னு நினைக்கிறோம். நன்றி.
Galatta மீடியாவுக்கு நன்றி sir.
Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.